வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஒருவர் ஓய்வு பெறுவதற்கு முன்னர் குறைந்தபட்சம் 6 மாதங்களாவது டிஜிபியாக பதவியில் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் டிஜிபி நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, டிஜிபி பதவிக்கு தகுதி வாய்ந்த 10 மூத்த IPS அதிகாரிகளின் பட்டியலை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு மாநில அரசு அனுப்பி வைக்க வேண்டும். அதுவும் ஏற்கனவே பணியில் உள்ள டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு 3 மாதங்களுக்கு முன்னரே இந்த பட்டியல் அனுப்பி வைக்கப்பட வேண்டும். அதிலே 3 பெயர்கள் தேர்வு செய்யப்பட்டு மாநில அரசுக்கு மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் அனுப்பி வைக்கும். அதில் ஒருவரை மாநில அரசு டிஜிபி ஆக நியமனம் செய்யும். தமிழக அரசு இதற்கான பட்டியலை ஏற்கனவே மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளது. அதில் சீமா அகர்வால், ராஜீவ் குமார், சந்தீப் ராய் ரத்தோர், வன்னிய பெருமாள், மகேஷ் குமார் அகர்வால், ஜி. வெங்கட்ராமன், வினித் வாங்கடே, சஞ்சய் மாத்தூர் உள்ளிட்டோர் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. தற்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வரும் நிலையில் புதிய டிஜிபி பதவி நியமனம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தைச் சேர்ந்தவர் ஜி. வெங்கட்ராமன். இவர் 1968ஆம் ஆண்டு மே 8ஆம் தேதி நாகப்பட்டினத்தில் பிறந்தவர். கல்வித்துறையில் சிறந்து விளங்கி BA வணிகவியல் மற்றும் MA பொது நிர்வாகம் படிப்புகளை முடித்துள்ளார். பின்னர் UPSC தேர்வில் வெற்றி பெற்று 1994ஆம் ஆண்டு தமிழக கேடரில் IPS அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். சென்னை சிபிஐயில் எஸ்பியாக பணியாற்றிய அனுபவம் உள்ளவர். காவல்துறையில் 30 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் பெற்ற இவர் பல முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். சென்னை சிபிஐயிலே 2008ஆம் ஆண்டு டிஐஜியாக பொறுப்பேற்றார். சிபிசிஐடிக்கும் டிஐஜியாக பதவி வகித்த வெங்கட்ராமன் 2012ஆம் ஆண்டு ஐஜியாக பொறுப்பேற்றார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏடிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற வெங்கட்ராமன் கடந்த 2024ஆம் ஆண்டு டிஜிபியாக பதவி உயர்வு பெற்றார். சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பணியாற்றிய அனுபவமும் அவருக்கு உண்டு. தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் காவல்துறையின் முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். குறிப்பாக சிபிசிஐடி கூடுதல் டிஜிபி பதவியில் இருந்து சட்டம் ஒழுங்கு, குற்றவியல் விசாரணை உள்ளிட்ட துறைகளில் சிறந்து செயல்பட்டவர். இதற்கு முன்பு ADMK ஆட்சி காலத்தில் DK Rajendran இடைக்காலமாக டிஜிபி பொறுப்பு வகித்த பின்பு நிரந்தரமாக நியமிக்கப்பட்டது போல் இம்முறை வெங்கட்ராமனும் அதே போல் நியமிக்கப்படுவார் என சொல்லப்படுகிறது. ஆனால் மத்திய அரசிடம் இருந்து இறுதி ஒப்புதல் பட்டியல் இன்னும் வராததால இடைக்காலமாகவே வெங்கட்ராமன் நியமிக்கப்படுவார் என கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.